ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பொருளாக தேவை கிடையாது. ஒரே ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட் இருந்தால் போதும், ஈஸியாகவே வந்து செஞ்சிடலாம். அண்ட் உங்கள் குட்டீஸ்க்கு கன்ஃபார்மாக இது ரொம்ப பிடிக்கும். அண்ட் நம்ம வந்து ஹெல்த்தியாக வீட்டிலேயே பண்ணிடலாம், கடையிலலாம் வாங்க தேவையில்லை. எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஸோ இதுக்கு வந்து நிறைய பேர் கடலை பருப்பு யூஸ் பண்ணுவாங்க. பட் நான் வந்து பட்டாணி பருப்பு தான் வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த பருப்பு இருக்கோ அதையே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் அப்படின்னு வந்து எதுவும் கிடையாது. இப்போ நான் வந்து பட்டாணி பருப்பை ஒரு டூ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டூ ஹார்ஸ் வந்து சோக் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது தண்ணியே இல்லாமல் ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி அந்த பருப்பை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போது இது கூட வந்து ஜீரகம் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஜஸ்ட் கொஞ்சமாக போதும், ஹாஃப் டீஸ்பூன் கூட போதும். ஆட் பண்ணி நல்லா வந்து நம்ம பிளெண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போவே இது கூட நீங்கள் உப்பு ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு லாஸ்ட்டாக தெரியாது. ஸோ அதனால் லேட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இது கூட கொஞ்சமாக வந்து காயம் ஆட் பண்ணி இது நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்து கிடச்சிருக்கும். அண்ட் இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம இது கூட வந்து நம்ம ஆனியன், சில்லி எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். அண்ட் இப்போ இது கூட என்னெல்லாம் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டு ப பல்லாரி எடுத்திருக்கேன் நான். அண்ட் மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாமே நல்லா ஃபைனாக சாப் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதை வந்து ஜென்டலாக ஒரு மிக்சிங் மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வந்து உப்பு ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஃபைனலாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஓகே அப்படின்னா விட்டுருங்க, இல்லை இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இது கூட கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துட்டோம் அப்படின்னா மாவு ரெடி ஆயிடுச்சு. அண்ட் இதை ஒரு சைடில் வச்சுட்டு இன்னொரு சைடு நம்ம எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணணும். ஸோ எண்ணெய் நல்லா சூடாக இருக்கையில் நீங்கள் வடையை போட்டால் தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். ஸோ இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இந்த சைடில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வடையை வந்து உருட்ட போகிறோம். ஸோ ஒரு உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி ஃபஸ்ட் ரவுண்டாக உருட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு டேப் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வடை ஷேப் வந்து வந்துடும். ஃபர்ஸ்ட்டு நான் மூ ஒரு மூணு இதாக போட்டிருப்பேன் எண்ணெயில். அதை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் திக்கு திக்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டேன். ஸோ அதனால் உள்ளே வேகிறது வந்து நல்லா தான் இருந்துச்சு, அது ஓகே பர்ஃபெக்ட் தான். பட் உள்ளே வந்து கொஞ்சம் சாஃப்டாக அந்த மாதிரி இருந்துச்சு. நமக்கு நல்லா கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா நான் செகண்ட் பேட்சில் பண்ண மாதிரி நீங்கள் கொஞ்சம் தின்னாக பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு பேட்சில் வந்து ரொம்ப வந்து திக்காக பண்ணிட்டேன். ஸோ அதனால் எனக்கு வந்து உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சு. பட் அப்படியே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம அப்படியும் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது நான் ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து உள்ளே போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா போட்ட உடனே இந்த மாதிரி பபிள்ஸ் வரணும். அந்தளவுக்கு எண்ணெய் சூடாக இருந்தால் தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும் வெளியில். ஸோ வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, ஃபுல்லாகவே சிம்லேயே வச்சுருங்க. சீக்கிரம் வேணும் அப்படின்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக கருகிரும், உள்ளே வேகவே வேகாது. ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா, ஸோ அப்பப்போ பரட்டி போட்டிங்கன்னா ஒரு நல்லாவே வந்து வெந்துடும். அண்ட் இது கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நான் நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வர வரைக்கும் விட்டுட்டேன்.
இப்போ பார்த்திங்கன்னா அவ்வளோதான், நம்மளோட ஃபஸ்ட்டு பேட்ச் வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. அண்ட் இது நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் உள்ளே சாஃப்டாக இருந்ததுனால செகண்ட் பேட்ச் வந்து நான் கொஞ்சம் லீனாக வந்து பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி இஷ்டமோ நீங்கள் வந்து அப்படி பண்ணிக்கோங்க. அண்ட் மெயினாக வந்து இதில் என்ன இருக்கணும் அப்படின்னா ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்கணும். இந்த மாதிரி போட்டோடனே பபிள்ஸ் வந்துடணும். ஸோ பார்த்திங்கன்னா நான் வந்து செகண்ட் பேட்சும் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே வந்து நம்ம பேட்ச் பை பேட்சாக போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வடை ரெடி. இப்போ செகண்ட் பேட்சும் ரெடி ஆயிடுச்சு. அண்ட் நான் தேர்ட் பேட்ச் போட்டிருந்தேன், பட் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டல, ஏன்னா வீடியோ லென்த் போயிட்டே இருக்கும்ல. அண்ட் அவ்வளோதான், நம்மளோட பருப்பு வடை ரெடி. ஈஸியாக வீட்டிலே வந்து செஞ்சிடலாம். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். எங்கள் வீட்டில் இதை வந்து விரும்பி சாப்பிட்டாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்டு இந்த இது வந்து செகண்ட் பேட்ச் உள்ளேயே நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் இந்த அளவுக்கு வந்து லீனாக தான் வந்து பண்ணியிருந்தேன். அண்ட் இது கூட வந்து பிளாக் காஃபி வச்சு நாங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸை முடிச்சிட்டோம். அண்ட் அடுத்து என்ன டிஷ் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அதை நம்ம அடுத்த வீடியோவாக போடலாம். Thanks for வாட்சிங்.